விஷயத்துல பொய் சொல்லுவாளா? நான் பிரெக்னண்டா இருக்கேன். பாண்டியோட குழந்தை என் வயித்துல வளருது, அது புரியுதா?
வாங்கிட்டு வந்திருக்கே, வெக்கமா இல்ல உனக்கு?
நான் ஏன் வெக்க பண்ணும்? எனக்கு பாண்டிய பிடிக்கும், பிடிச்சவனோட பிரெக்னன்ட். இங்க பாருங்க, நான் பிரெக்னண்டா இருக்கேன். இத மீறி என்ன கல்யாணம் பண்ணிக்க ஓகேன்னா சொல்லுங்க. பொய் சொல்ல போறேன். வா, இப்பவே போலாம், ஹாஸ்பிடல் போய் செக் பண்ணலாம், டாக்டர் சொல்லுவாங்க.
நீ நிறைய விஷயம் சொன்னடா, ஆனா இத சொல்லவே இல்லையேடா.
தெரியாம இவ்வளவு ரிஸ்க் எடுத்திருக்கா உனக்காக. இப்படி கோத்து விட்டு பார்த்தா என்னடா அர்த்தம்?
அடி பாவி, உன் வாழ்க்கைய நீயே கெடுத்துக்கிட்டியே, ஏன் இப்படி பண்ண?
ஏய் ஏய்.
நான் பாத்துக்கிறேன். எங்க என்ன தேடி வந்த குடும்பம்?
ஏதோ மாற்றம் வரப்போகுதுன்னு சொல்றாரு.
ஒருவேளை உன்னை விட்டுட்டு போயிட்டு வேற யாராவது உங்க வாழ்க்கையில வரப்போறாங்களா?
அண்ணா கேளுண்ண,
வா.
வணக்கம்.
அதுக்கு தானே வந்திருக்க. இத்தனை வருஷம் உன் கண்ணுக்கு நான் தெரியல.
தப்புதான், கோயில் எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியாம இருந்தது, அதான் சாமி வரல.
என்ன தேடி நீ வரணும், புரியுதா?
புரி.
சாமியும் உங்களை கூப்பிட்டு இப்படி குறி சொல்லியிருக்கேன்னா பெரிய விஷயம். இனிமே உங்க வாழ்க்கை.
வேணான்னு சொல்லிட்டாரு, அதான் அப்படியே நின்னுட்டு இருக்கேன்.
நம்ம வீட்டுக்காக நீங்க எவ்வளவு அத்தை எப்படி கிச்சனை விட்டு கொடுத்துச்சு?
நாம போனதா
காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பாப்போம்.
வந்த உடனே தேங்காய் எண்ணெய் வச்சேங்க. இப்ப பெருசா வலியெல்லாம் இல்ல, ஓகே தான். பரிகாரத்தை முடிச்சிருக்கவே மாட்டோம். ரொம்ப தேங்க்ஸுங்க.
எதுக்கு எதுக்குங்க thanks? உங்களோட சேர்ந்து நின்ன போது எனக்கு என்ன பண்றதுனே தெரியலங்க. எப்படியும் உங்களை தடு அப்படியே எங்கேயாவது போவாங்க. சுத்தி ஃபுல்லா வயல் வரப்பு தானே, ஜில்லுன்னு காத்து வாங்கிட்டு அப்படியே.
நடந்து தானங்க போறோம்.
ஏங்க நடந்து போ.
எனக்கு சைக்கிள்ல உட்காந்து பழக்கம் இல்ல.
என்னங்க சைக்கிள் ஓட்டி தானே பழக்கம். உட்காருங்க.
ம்.
பாத்துங்க.
ஊரை விட்டு போறதுக்குள்ள அவங்க மனசுல இடம் பிடிச்சிரும் போலயே.
ஆமாண்ணே, நீ சொன்ன மாதிரி அப்படியே நடக்கட்டும்.
சந்தோஷமா போறாங்க, சண்டை போடாம வந்தா
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஆமாங்க, இதுக்கு தான் நான் வெளியே போவோம்னு சொன்னேன். எல்லாரும் ஊர் பக்கம் கிளம்பி வந்துடுறாங்க. இங்க வந்து நல்லா நிம்மதியா இருந்து நல்லா. ஏங்க கவனிக்கிறீங்களா இல்லையாங்க?
ம் ஆ கவனிக்கிறேன் கவனிக்கிறேன். உங்களுக்கு எப்படி இதெல்லாம்?
அது இதெல்லாம் ஏன்னு கூட யோசிக்க மாட்டேனா என்ன?
ஓ, அப்படி வரீங்க. ம்
எப்பா தம்பி, பொம்பளை புள்ளைய இப்படி பின்னாடி உட்கார வச்சு கூட்டிட்டு போறியே.
வேணும்னா தலைமையில குறைச்சு கூட்டு போட்டுமா?
தம்பி பின்னாடி உட்காருமா.
ஆ அதெல்லாம் வேணாங்க, நான் பின்னாடி உட்காந்துக்கிறேன்.
நல்ல ஐடியாவா இருக்குதே.
தம்பி நல்லாதாம்மா சைக்கிள் ஓட்டுது.
ஏங்க வந்து உட்காருங்க. விழுந்துடக்கூடாதாங்க முன்னாடி உட்கார சொல்றாங்க. நான் பாத்துக்கிறேங்க, என்ன நம்பி உட்காருங்க. வாங்க உட்காருங்க. நல்ல மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். ம் ஆண்டவன் காலை மட்டும் கொஞ்சம் லைட்டா ஃப்ரண்ட்ல தூக்கிட்டீங்கன்னா.
எங்க எங்க பிடிச்சிக்கிறது?
ஏங்க கம்ஃபர்டபுளா இருக்கீங்கல்ல, போலாமா?
என்ன சோகம் என்ன சோகம் உள்ள இத்தனை நாள் எங்கிருந்த புலாத்து புடிக்குதே பாதி வாழ்க்கை வாழறேன் உங்கிடும் விளக்கில்ல ஒளியா வந்த எனக்குள்ள.
ஆ
ம் ஐயோ அதெல்லாம் வேணாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது, வீட்டுக்கு போலாம்.
ம் ம்
உங்களுக்கு
போலாம்.
கையெடுத்தா தானே உள்ள போக முடியும். கேட்டு மாதிரி உள்ள வச்சு லாக் பண்ணிருக்கீங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் சுத்தி இருந்திருக்கலாமோ?
ஏன்டி இப்படி மானத்தை வாங்கிட்டு வந்து நிக்கிற? பாரு, ஏன் வயித்துல வந்து பிறந்து தொலைச்சிருக்கேடி.
ம் டேய், என்னடா அருணோட எக்ஸ காணோம்?
என்ன கேட்ட?
இருக்காமா, அதெல்லாம் பார்த்துட்டு தான் வருவாங்களாமா. கார்த்திகா பேசும்போது சொன்னாங்க.
ம் சும்மா அப்படியே பேசிட்டு இருக்கோம்.
ம் ம்
ஆ தேங்க்யூண்ணா.
நிலா, உனக்கு கீழே உட்கார்றது ஓகேப்பா? இல்லைன்னா சேர் போடவா?
ஆ இல்ல இல்ல
இருக்காதா பின்ன? காலையில இருந்து உன்னை நாங்க எவ்வளவு பாடுபடுத்திட்டு இருக்கோம். நல்லா சாப்பிடுப்பா.
இல்லைன்னா இவ்வளவு ரிஸ்க் எடுத்து பரிகாரம் பண்ணுவாங்களா? ம்
அது ஏதோ ஒண்ணு இருக்கு, ஆனா வே
ஆமாண்ணே, நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். உங்ககிட்ட அப்படியே சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க. அன்னைக்கு உன்னை பிடிச்ச மாதிரி தானே தெரியுது.
ம் அப்படியே சொல்ற, என்ன லவ் பண்றாடா? சரிண்ணே, அப்புறம் சாப்பிட்டு பேசுறோம்.
ம் சாப்பிடு சாப்பிடு.
நம்ம இத்தனை பேர் இருக்கோம், ஆனா அண்ணன் சாப்பிடலையான்னு யாருமே கேட்கல பாத்தீங்களா? சந்தா தான்.
கேட்டியா சாப்பிட்டீங்களான்னு?
நான் கே.